இந்த ஒன்றாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தர் கடந்து வர கிருபை அருளை செய்தார். இந்த மாதம் ஆண்டவர் நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று மூன்றாம் வசனம், நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். ஆம், எனக்கு பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவர் ஜூலை மாதத்துல நம்மள கண்மணி போல பாதுகாத்தார். எவ்வளவு விபத்துகள் ஆயிருக்கும், எவ்வளவு நம்மளுக்கு அநேக பிரச்சனைகள் இருந்திருக்கும், எல்லாவற்றையும் ஏசப்பாவை நீங்க நம்பி இருப்பீங்க, ஜெபித்திருப்பீங்க. கர்த்தர் கண்மணி போல வழி நடத்தினார். இந்த ஆகஸ்ட் மாதமும் ஏசப்பா உங்களை கண்மணி போல நடத்துறேன், நீ போ, எங்க போகிறியோ போ மகனே மகளே, என் நாமத்தினால நீ போ, உனக்கு எல்லா ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். யாக்கோபுக்கு அப்படிதான் கர்த்தர் ஆசீர்வதித்தார், பெரிய ஜாதியாய் மாறினார் பிள்ளை. இன்று நீங்க விசுவாசிங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதத்துல உங்களுக்கு எல்லா நன்மையும் கர்த்தர் கொடுப்பாருங்க. வீட்டு வாடகையில் இருந்து, கரண்ட் பில் இருந்து, ஹாஸ்பிட்டல் செலவுல இருந்து, உங்க வீட்டுல எண்ணெயும் தண்ணீரும் மாவும் குறையாதபடி ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. நீங்க விசுவாசிங்க அன்பு தேவ பிள்ளைகளே. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களை செழிப்பாய் வைத்து உங்களுடைய தேவைகள் எதெல்லாம் நின்று போயிருக்கிறது, எதெல்லாம் உங்களுடைய தேவை இன்னும் கிடைக்கல, ஆண்டவர் நிச்சயமா இந்த மாதத்துல உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீங்க விசுவாசிங்க, செபிங்க. கர்த்தர் உங்க செபத்திற்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு நீங்க கண்களை மூடுங்க, நாம் செபிக்க போறோம். எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, ஏசப்பா, இதோ கர்த்தாவே ராஜா, இந்த ஜூலை மாதம் எல்லாம் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதம் ஆண்டவரே ஆகஸ்ட் மாதத்துல எங்களை கொண்டு போய் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் நிலை நிறுத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. முதலாவது ராஜா இந்த ஒன்றாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராஜா, இதோ முதலாவது உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. எங்களை கண்மணி போல பாதுகாத்தீங்க, உம்முடைய பிள்ளைகளை கண்மணி போல பாதுகாத்தீங்க அப்பா. எதெல்லாம் தடைப்பட்டு இருக்கிறதோ, திருமண காரியங்கள், வீட்டு காரியங்கள், அநேக தேவைகள் நிக்கப்பட்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் தங்கட்டும் ஆண்டவரே ராஜா. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதம் இப்பொழுதே நிரப்புவீராக ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர் குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ராஜா. இந்த சிறிய ஜெபத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த காலவேளையில இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டு ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களை சந்தோஷமாய் கொண்டு போய் வழிநடத்த வல்லவராயிருக்கேன். சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்க போகிற இடம் எல்லாம் ஏசப்பா உங்களோடு இருக்க அவர் வல்லவராயிருக்கிறார். Praise the Lord.